வணக்கம், நான் கண்ணன் பேசுகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது நிஃப்டி இண்டைசஸ், அதுக்கப்புறம் எஃப்ஐஐ டிஐஐ டேட்டா எப்படி இருக்குன்றதை பார்க்க போகிறோம். அண்ட் செக்டார் வாட்ச், எந்த செக்டாரில் வந்து லாங் டேர்முக்கு நம்ம அக்குமுலேட் பண்ணலாம் அப்படின்றதுக்கு எது பெஸ்ட் செக்டார் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் வேல்யூவேஷன் ப்ரைஸ் என்ன என்ன வேல்யூவேஷன் ப்ரைஸை வந்து நம்ம எப்படி கால்குலேட் பண்ண போகிறது அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஸ்டாக் ஸ்டடியும் பண்ண போகிறோம். ஸ்டாக் ஸ்டடி அப்படின்றது நம்ம பேசின வேல்யூ ப்ரைஸ் அப்படின்ற மாதிரி அதுக்கு ஈக்குவலண்ட்டாக எப்படி ஸ்டாக் ஸ்டடி பண்ணுறதையும் ஒரு டிஸ்கஷன் கொண்டு வர போகிறோம். அண்டு இம்பார்ட்டண்ட் வந்து ஆப்ஷன் டேட்டா. ஆப்ஷன் டேட்டா வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஆப்ஷன் டேட்டாவை வந்து அனலைஸ் பண்ண கற்றுக்கும் போது அந்த ஒரு பர்டிகுலர் ஸ்டாக் நியர் டேர்மில் ஷார்ட் டேர்மில் இன்க்ரீஸ் ஆக போதா டிக்ரீஸ் ஆக போதான்றதை கண்டுபிடிக்க முடியும். ஸோ ஆப்ஷன் டேட்டா வச்சு நம்ம வந்து மார்க்கெட்டோ இல்லை ஒரு பர்டிகுலர் ஸ்டாக்கோ இண்டைசஸோ அனலைஸ் பண்ணும்போது ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் வந்து டெஃபினட்டாக there is a huge probability அப்படின்ற மாதிரி நம்ம அசியூம் பண்ண முடியும், எந்த பக்கம் மூவ் ஆகுறது அப்படின்ற மாதிரி. ஸோ அதையும் நம்ம கொஞ்சம் பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல நிஃப்டி பார்ப்போம். நிஃப்டி க்ளோஸ் ஆகிருக்கிறது இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டுக்கு க்ளோஸ் ஆகிருக்கு. ரெசிஸ்டன்ஸ் அப்படின்றது இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூறில் இருக்குது. இப்போது நிஃப்டி லாஸ்ட்டாக வந்த லோக்கு கீழே, that is செல் ஆகும் பட்சத்தில் ஃபர்தர் செல் நிஃப்டி வரணும்னா இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூறுக்கு கீழே தான் வந்து நிஃப்டி செல்லிங் வந்து ஃபர்தராக வரத்துக்கு ப்ராபபிலிட்டி இருக்குது. அதர்வைஸ் மண்டே கொஞ்சம் பவுன்ஸ் பேக் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் லாங்கர் டைம் ஃப்ரேமில் லாங்கர் டைம் ஃப்ரேமில் நிஃப்டி செல்லிங்கில் இருக்குது. இருந்தாலும் மண்டே மார்க்கெட் எப்படி போகிறதுன்றதை பார்த்துட்டு மண்டே ஈவினிங் தான் வந்து எக்ஸாக்டாக டிசைட் பண்ண முடியும். ஆஸ் பர் ஃப்ரைடே டேட்டா என்ன இண்டிகேட் பண்ணுறதுன்னா, ரெசிஸ்டன்ஸ் இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூறில் இருக்கிறதாலையும் நிஃப்டி ஃபர்தர் செல் இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூறுக்கு கீழே வரும் பட்சத்தில் இருபத்தஞ்சாயிரத்தி நூறு டு இருபத்தஞ்சாயிரம் வரத்துக்கு there is a huge probability. Nifty பொறுத்தளவுக்கு கிளியராக வந்து செல்லில் இருக்குன்றது இண்டிகேஷன். இருந்தாலும் இந்த twenty five thousand eight hundred twenty five thousand seven hundred ஜோன்லேருந்து twenty five thousand three hundred and something வரைக்கும் வந்துட்டு இப்போ மார்க்கெட் ரிவர்சல் ஆகிருக்கிறதால there is a small probability to bounce back அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த பவுன்ஸ் பேக் எவ்வளோ தூரம் போகுன்றதையும் நம்ம வந்து க்ளோஸாக பார்க்கணும். ஏன்னா twenty five thousand seven hundred is the tight resistance அப்படின்ற மாதிரி இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. இந்த twenty five thousand three hundred break பண்ணாத வரைக்கும், இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூறு பிரேக் பண்ணாத வரைக்கும், இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூறுக்கு மேலேயும் போகாத வரைக்கும் மார்க்கெட் இந்த ரேஞ்சுக்குள்ளவே வந்து ட்ராவல் பண்ணுன்ற மாதிரி தான் டேட்டா இண்டிகேட் பண்ணுறது. பேங்க் நிஃப்டி பொறுத்தளவு க்ளோஸ் ஆகிருக்கிறது fifty seven thousand eight hundred and seventy six, resistance fifty eight thousand five hundred. Bank Nifty பொறுத்தளவு நியூட்ரலாக தான் இருக்குது, அது ஒன்றும் பெருசாக செல்லெல்லாம் இருக்க மாதிரி தெரியல. ஸோ பேங்க் நிஃப்டி செல்லிங் வரணும் அப்படின்னு திங்க் பண்ணும்போது ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூறு ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூறுக்கு கீழே பேங்க் நிஃப்டி வரும்போது தான் வந்து செல் ஜென்ரேட் ஆகிறதுக்கு there is a huge probability. அப்போ ஐம்பத்தேழாயிரத்தி நூறுக்கு கீழே வரும்போது ஐம்பத்தாறாயிரத்தி ஐநூறுக்கும் ஐம்பத்தாறாயிரத்தி ஐம்பதுக்கும் வரத்துக்கு நிறைய ஹியூஜ் ப்ராபபிலிட்டி இருக்குது. So fifty seven thousand hundred கீழே விழும்போது மட்டும்தான் பேங்க் நிஃப்டி செல்லிங் வரும். அதே மாதிரி நிஃப்டி பொறுத்தளவு இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூறு கீழே விழும்போது மட்டும்தான் வந்து ஃபர்தர் செல்லிங் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும், வீக்னஸ் ஜாஸ்தி இருக்குன்ற மாதிரி நம்ம அசியூம் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து இண்டைசஸோட study. F I I data, D I I data பார்த்துருவோம். இப்போ கேஷ் மார்க்கெட் பொறுத்தளவு எஃப்ஐஐ வந்து net sold, that is November month வரைக்குமே நான் சொல்கிறேன். நெட் சோல்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ரெண்டு கோடிக்கு வந்து அவங்க வந்து செல் பண்ணியிருக்காங்க கேஷில் வந்து net position. And D I I always வந்து பையிங்கில் தான் இருக்காங்க, அது முன்னிருந்தே நான் சொல்லிகிட்ருக்கேன். இப்போவும் டிஐஐ வந்து பதினாறாயிரத்தி அறநூற்றி எழுபத்தேழு கோடி வந்து பை பண்ணி வச்சுருக்காங்க ஆஸ் ஆஸ் ஆன் நவம்பர். இப்போ நவம்பர் செவன்த் வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா. அண்ட் எஃப்என்டோ இண்டெக்ஸ் ஃபியூச்சர், எஃப்என்டோவில் இண்டெக்ஸ் ஃபியூச்சர்ஸை வந்து எஃப்ஐஐ என்ன பண்ணி வச்சுருக்காங்கன்றதையும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எஃப்என்டோ இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் எஃப்ஐஐ நெட் சோல்டு வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தோரு கோடி வந்து செல் பண்ணி வச்சுருக்காங்க இண்டெக்ஸ் ஃபியூச்சரில். அதே மாதிரி எஃப்ஐ வந்து இண்டெக்ஸ் ஆப்ஷனில் வந்து ஐம்பத்தி ஒம்போதாயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டு கோடிக்கு வந்து எஃப்ஐ அண்ட் டிஐஐ டேட்டா மறுபடியும் பார்த்துருவோம். கேஷ் மார்க்கெட்டில் எஃப்ஐ செல் பண்ணியிருக்கிறது ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ரெண்டு கோடிக்கு வந்து செல் பண்ணியிருக்காங்க. டிஐஐ பை பண்ணியிருக்கிறது பதினாறாயிரத்தி அறநூற்றி எழுபத்தேழு கோடி. ஸோ நெட் செல்லிங் வந்து கேஷ் மார்க்கெட்டில் ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ரெண்டு வந்து எஃப்ஐ செல் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம கவனிக்கணும். எஃப்ஐ வந்து இண்டெக்ஸ் ஃபியூச்சர் இண்டெக்ஸ் ஃபியூச்சர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது இண்டெக்ஸ் ஃபியூச்சர் வந்து ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தோரு கோடிக்கு வந்து அவங்க செல் பண்ணி வச்சுருக்காங்க. இண்டெக்ஸ் ஃபியூச்சரையும் வந்து செல் பண்ணி வச்சுருக்காங்க. ஸ்டாக் ஃபியூச்சர்ஸ் பொறுத்தளவு ஸ்டாக் ஃபியூச்சர்ஸ் பொறுத்தளவுக்கு எஃப்ஐ நெட் சோல்டு வந்து ஏழாயிரத்தி நானூற்றி பதிமூணு கோடி வந்து செல் பண்ணியிருக்காங்க, ஃபியூச்சர்லேயும் செல் பண்ணியிருக்காங்க. எஃப்ஐ ஸ்டாக் ஆப்ஷன்ஸ் பொறுத்தளவு ஆயிரத்தி தொண்ணூத்தாறு கோடி வந்து பை பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதுவும் நம்ம வந்து க்ளோஸாக வாட்ச் பண்ணோம். Because அவங்க வந்து நம்ம ஓவராலாக பார்க்கும்போது கேஷ் மார்க்கெட்லேயும் செல்லில் இருக்காங்க, இண்டெக்ஸ் ஃபியூச்சர்லேயும் வந்து செல்லில் இருக்காங்க, அண்டு ஸ்டாக் ஃபியூச்சர்லேயும் செல்லில் இருக்காங்க. ஸ்டாக் ஆப்ஷன்ஸில் மட்டும் அதுக்கு வந்து ஹெட்ஜிங் பொசிஷன்ஸ் மாதிரி ஒரு ஆயிரத்தி தொண்ணூத்தாறு கோடிக்கு வந்து பை பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இது இது மாதிரி நம்ம வந்து ஒரு ஒரு இண்டெக்ஸ் ஃபியூச்சரையும் சரி, options, stock stock future, stock options இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு ஓவராலாக ஒரு வியூ கிடைக்கும். அதுபடி பார்த்தோம்னா எஃப்ஐ வந்து ஆல்மோஸ்ட் வந்து எல்லாத்துலேயுமே வந்து செல்லில் இருக்காங்க. இண்டெக்ஸ் ஃபியூச்சர்லேயும் ஸ்டாக் ஃபியூச்சரில் மட்டும்தான் வந்து ஹெட்ஜிங் பொசிஷன்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்கன்றது தெரியுது. எப்படி போகிறதுன்றது பார்ப்போம் நம்ம அடுத்த வாரத்தில். இப்போ நம்ம செக்டார் வாட்ச் எது வந்து பார்க்க போகிறோம், அது வந்து இப்போ இனி வரும் காலங்களில் இப்போ வர்ற பீரியடில் next two to three years அந்த மாதிரி நீங்கள் கால்குலேட் பண்ணும்போது ப்ரீ இன்ஜினியர்டு பில்டிங் செக்டார்னு சொல்கிறாங்க. அது வந்து பிஇபி, பிஇபின்னு சொல்கிறது ப்ரீ இன்ஜினியர்டு பில்டிங் செக்டார். இதில் இருக்கிற ஒரு நல்ல ஸ்டாக்ஸை வந்து நம்ம அனலைஸ் பண்ணி வைக்கணும். அனலைஸ் பண்ணி வச்சுட்டு அதில் வந்து நம்ம next two to three years தான் next one to two years வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணலாம். ஏன்னா ப்ரைஸிங் வந்து மாறிட்டே இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பொறுத்தளவு ஒரே இடத்துல நம்ம எடுக்க முடியாது. ஸோ ஒரு ஒரு வேல்யூவேஷனை நம்ம வந்து ஒரு வேல்யூவேஷன் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து அக்குமுலேட் பண்ண ட்ரை பண்ணணும். ஒரு ஒரு லெவலில் அக்குமுலேட் பண்ண ட்ரை பண்ணோம் ஒன் இயர் வரைக்கும். And next one to two years வந்து டெஃபினட்டாக வந்து இதெல்லாம் வந்து பெரிய ப்ராஃபிட் கொடுக்கறதுக்கு, ஹியூஜ் ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ணுறதுக்கு வந்து நிறைய ப்ராபபிலிட்டி இருக்குது. ஸோ இதில் இருக்கிற ஒரு ஜென்ரல் ஒரு ஒரு சில இம்பார்ட்டன்ட் கவுண்டர்ஸை மட்டும் நான் சொல்கிறேன். Stocks it's not a recommendation, it's just உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் நீங்கள் அனாலிசிஸ் பண்ணிவிட்டு ஸ்டடி பண்ணிவிட்டு உங்களோட ஃபினான்சியல் அட்வைசர்ஸ் கிட்ட கேட்டுட்டு பை பண்ணுறதோ பார்த்துக்கலாம். ஸோ இதில் பொறுத்தளவு இன்டர் ஆர்ச் இன்டர் ஆர்ச் அப்படின்ற ஒரு ஸ்டாக் இருக்குது. இபேக் பிஇபின்னு ஒன்று இருக்குது. இபேக் பிஇபின்னு ஒன்று இருக்குது. எம்பிஇஎல் அப்படின்ற ஒரு ஸ்டாக் இருக்குது. பென்னார் இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்ற ஒரு ஸ்டாக் இருக்குது. எவரெஸ்ட்ன்றது ஒரு ஸ்டாக் இருக்குது. ஸோ இந்த பர்டிகுலர் செக்டார்ஸில் நீங்கள் இந்த ஸ்டாக்கை வந்து நம்ம ஸ்க்ரீனரில் போட்டாலே அதில் இருக்கிற பியர்ஸ் எல்லாம் கொடுக்கும். ஸோ பியர்ஸ் எல்லாம் கொடுக்குறப்போ இந்த என்னென்ன ப்ராடக்ட்ஸ்ன்றதை அடுத்து நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ அந்த ப்ராடக்ட்ஸ்லாம் மேட்ச் ஆகும்போது அந்த பர்டிகுலர் ஸ்டாக்ஸை வந்து நீங்கள் வந்து பேசிக் ஃபண்டமெண்டல்ஸ் அதெல்லாமே கிளியராக ஸ்டடி பண்ணிவிட்டு இபிஎஸ் க்ரோத்தெல்லாம் எப்படி இருக்குது, நெட் ப்ராஃபிட் க்ரோத்தெல்லாம் எப்படி இருக்குது இயர் ஆன் இயர், அதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எந்த ஒரு கவுண்டரை செலக்ட் பண்ணுமோ செலக்ட் பண்ணிவிட்டு அதை வந்து அக்குமுலேட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதில் அண்டர் வேல்யூட் ஸ்டாக்லேயும் வந்து நம்ம கண்டிப்பாக ஒன்று இருக்கும். அந்த மாதிரி அண்டர் வேல்யூட் ஸ்டாக் வந்து எதுன்றதையும் வந்து நம்ம செலக்ட் பண்ண கற்றுக்கணும். எ எப்படி நம்ம வந்து அண்டர் வேல்யூ ஸ்டாக்கை வந்து ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படின்றதுக்கு ஒரு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் ஒரே ஒரு ரேஷியோ வச்சு அனலைஸ் பண்ண முடியும். கொஞ்சம் ஈஸியாக பண்ணலாம். அதுக்கப்புறமா நிறைய பார்க்கணும். இருந்தாலும் இது மட்டுமே பண்ணாலே கொஞ்சம் பெட்டராக இருக்கும். முதல்ல வந்து ஒரு ஸ்டாக்கை செலக்ட் பண்ணிடுறோம். ஸ்டாக்கை செலக்ட் பண்ணிவிட்டு ஃபண்டமெண்டலாக நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணிவிடுவீங்க கம்ப்ளீட்டாக. அனலைஸ் பண்ணதுக்கப்புறம் industry P E versus stock P E அப்படின்னு பார்க்கும்போது இண்டஸ்ட்ரி பிஇயோட ஸ்டாக் பிஇ கம்மியாக இருந்துட்டு வித் ஃபண்டமெண்டல்ஸ் எல்லாமே வந்து பக்காவாக இருக்கும் பட்சத்தில் அதுதான் வந்து அண்டர் வேல்யூ ஸ்டாக்ன்ற மாதிரி அர்த்தம். ஸோ அதுக்கும் ஒரு எக்ஸாம்பிள் நம்ம பார்ப்போம். இப்போ வந்து ப்ரீ இன்ஜினியர்டு பில்டர்ஸ் அப்படின்றது பிஇபி சொன்னேன். அவங்க வந்து என்னென்ன பண்ணிகிட்ருப்பாங்க அப்படின்றதுக்கு ஒரு ஒரு ஐடியா கொடுக்கறதுக்காக பில்டிங் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் இருப்பாங்க. நான் சொன்ன அந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே பில்டிங் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் இருப்பாங்க. ஆயில் அண்ட் கேஸில் இருப்பாங்க. ஆயில் அண்ட் கேஸுக்கு தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் டெவலப் பண்ணி கொடுக்கறதும், ஆட்டோமோட்டிவ் வேல்யூ இன்ஜினியரிங் அந்த சைட்லேயும் வந்து அவங்களோட பில்டிங் இது இருக்கும். அண்ட் ஹெவி இன்ஜினியரிங்கில் இருப்பாங்க, ரயில் டிரான்ஸ்போர்ட்டேஷனில் இருப்பாங்க, சாண்ட்விச் பேனல்ஸில் இருப்பாங்க, ஸோ இபிசி சிஸ்டம்ஸ்லேயும் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நான் இப்போ சொன்ன எல்லாத்துலேயும் இந்த சொன்ன ஸ்டாக்கை மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ இதில் இருக்கிற ஒரு நல்ல ஸ்டாக்கை செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டடி பண்ணிவிட்டு பண்ணும்போது டெஃபினட்டாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்டு இப்போது நம்ம அடுத்து பார்க்க போகிறது இந்த ஸ்டாக் ஸ்டடி. ஸ்டாக் ஸ்டடி நம்ம இப்போ நம்ம வந்து அண்டர் வேல்யூடு அப்படின்னு நம்ம பேசணும். அந்த அண்டர் வேல்யூடில் எப்படி பண்ணுறது அப்படின்னும் போது நான் இப்போ ஒரு ஸ்டடி பண்ணி வச்சுருக்கேன், அதை உங்களோட டிஸ்கஸ் பண்ணுறேன். Again this is not a recommendation, ஞாபகம் வச்சுங்க. இது வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் அண்ட் லாஜிஸ்டிக்ஸ், டிரான்ஸ்போர்ட்டேஷன் and லாஜிஸ்டிக்ஸில் இருக்கிற ஒரு ஸ்டாக். விஆர்எல் லாஜிஸ்டிக்ஸ் அப்படின்றது கம்பெனியோட stock name. Current price two hundred and seventy five, life high three hundred and nineteen. அதாவது கரண்ட் ப்ரைஸ் வந்து இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா, லைஃப் ஹை அதிகபட்ச விலை போனது வந்து முந்நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா ஐம்பது பைசா. அண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்த லோ இரநூத்தி பதினாறு ரூபா அறுபது பைசா. இது எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸ்டாக் பிஇ இருபது புள்ளி ஆறு, இண்டஸ்ட்ரி பிஇ இருபத்தி ஆறு புள்ளி மூணு. அதுதான் சொன்னேன், இண்டஸ்ட்ரியை பிஏ விட ஸ்டாக் பிஇ கம்மியாக இருக்கணும், வித் ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்காக இருக்கணும். இந்த இந்த கம்பெனி நீங்கள் ஃபண்டமெண்டல் போய் பார்த்தீங்கனாலே தெரியும், fundamentally strong company. Free positive cash flow, free positive cash flow கம்பெனியில் இருக்குது. நோ பிளெட்ஜ். நெட் ப்ராஃபிட் கன்சிஸ்டண்ட்டாக க்ரோ ஆகிட்டுருக்கு from two thousand twenty five to till now. March two thousand twenty ஃபைவ்லேருந்து இப்போ வரைக்குமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து நெட் ப்ராஃபிட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. அண்ட் டிரான்ஸ்போர்ட்டேஷன் அண்ட் லாஜிஸ்டிக்ஸ் எல்லாம் இனி வரும் காலத்தில் வந்து நிறைய தேவைப்படும். அது உங்களுக்கே தெரியும். நிறைய வந்து இந்த டிஜிட்டல் இன்ஃபர்மேஷன்ஸ் அண்ட் அமேசான் அது இதுன்னு இருக்கிறதால அதுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இதெல்லாம் விஆர்எல் லாஜிஸ்டிக்ஸ் எல்லாம். அது இப்போது இந்த ஸ்டாக் ஸ்டடியில் மெயினாக வந்து நான் எதை கோரிலேட் பண்ணுறேன் அப்படின்னா, industry P E and stock P E நான் வந்து ஒரு வேல்யூ அண்டர் வேல்யூ ஸ்டாக்கை நம்ம கண்டுபிடிக்கலாம்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. ஸோ அந்த அண்டர் வேல்யூ ஸ்டாக்கை வந்து நம்ம இப்போ இப்படி அனலைஸ் பண்ணலாம். இந்த விஆர்எல் லாஜிஸ்டிக்ஸ் பொறுத்தளவு இண்டஸ்ட்ரி பி இருபத்தாறு புள்ளி மூணு, ஸ்டாக் பி இருபது புள்ளி ஆறு. ஸோ இது ஒரு அண்டர் வேல்யூ ஸ்டிக் ஸ்டாக் அப்படின்ற மாதிரி ஐடென்டிஃபை பண்ணதுக்கப்புறம் ஃபண்டமெண்டல்ஸ் கம்ப்ளீட்டாக செக் பண்ணிவிட்டு அதுவுமே ரொம்ப நல்லாவே இருந்தால் அதுக்கப்புறம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட பார்ட்டிசிபேஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக வந்து அந்த பர்டிகுலர் ஸ்டாக் வந்து உங்களுக்கு ஹியூஜ் ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்குது. இதெல்லாம் எப்படின்னா நாம் வந்து ஒர்க் பண்ண ரெடியாக இருக்கணும். எதுவுமே வந்து சும்மா கிடைக்காது. எல்லாத்தையும் நம்ம அனலைஸ் பண்ணோம். எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் கோரிலேட் பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஸ்கில்ஸை டெவலப் பண்ணி இந்த மாதிரிலாம் கொண்டு போகும்போது மட்டும்தான் வந்து ஒரு நல்ல ஸ்டாக்ஸ் எல்லாம் ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ அதையும் நம்ம மைண்டில் வச்சுக்கணும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு ஒரு ஆப்ஷனை வச்சு நம்ம எந்த மாதிரி வந்து பர்டிகுலர் ஸ்டாக் இன்க்ரீஸ் ஆகும், டிக்ரீஸ் ஆகும் அப்படின்றது வந்து ஆப்ஷன் டேட்டா வந்து ஆல்வேஸ் ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் வந்து ப்ரெடிக்ட் பண்ணி கொடுக்கும். இந்த இண்டெக்ஸ் இந்த நேரத்தில் டெஃபினட்டாக வந்து அப் சைடில் மூவ் ஆக போகுது ஆர் டவுன் சைடில் மூவ் ஆக போகிறது அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து டெஃபினட்டாக வந்து இதில் ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் வந்து நமக்கு வந்து அலைன் பண்ணி கொடுத்துரும், கம்ப்ளீட்டாக ஸ்ட்ரக்சர் பண்ணி கொடுத்துரும். ஸோ இதையுமே நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணோம். நிறைய நிறைய ரீட் பண்ண கற்றுக்கணும், நிறைய வீடியோஸ் பார்க்கணும். இப்போ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்னா என்ன, வால்யூம் என்ன என்ன, ப்ரைஸ் என்ன என்ன, சேஞ்ச் இன் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்னா என்ன, அதுக்கப்புறம் ஸ்டாக் ப்ரைஸ் எப்படி மூவ் ஆகுது, அண்ட் ஆப்ஷன்ஸோட ப்ரைஸ் என்னவாக இருக்குது, பேட்டர்ன்ஸ் என்ன, இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஒரு ஒரு ஸ்ட்ரக்சரை வந்து அனலைஸ் பண்ணும்போது அந்த பர்டிகுலர் ஸ்டாக்கோ ஆர் இண்டெக்ஸோ வந்து டெஃபினட்டாக மூவ் பண்ணுறது. இந்த இந்த டேட்டாவெல்லாம் நீங்கள் பர்ஃபெக்டாக நீங்கள் வந்து உங்களால் அனலைஸ் பண்ண முடியும் பட்சத்தில் ஒரு ஷார்ட் டேர்மில், that is ஒரு ஒரு ஃபிஃப்டீன் டேஸுக்குள்ளேயே ஒரு ஃபிஃப்டீன் டேஸுக்குள்ளேயே ஒரு பர்டிகுலர் ஸ்டாக் ஒரு மூணு பர்சன்ட்லேருந்து பத்து பர்சன்ட் மூவ் ஆக போகுது அப்படின்றத வந்து உங்களால் வந்து டெஃபினட்டாக வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும். அப்போது அந்த மாதிரி ஐடென்டிஃபை பண்ணுற பட்சத்தில் நீங்கள் வந்து ஒரு out of the money call, ஒரு அவுட் ஆஃப் the மணி காலை வந்து லோயஸ்ட் ப்ரீமியம் கொடுத்து எடுக்கும் போது அந்த இடத்துல உங்களுக்கு வந்து ஹியூஜ் ப்ராஃபிட்ஸ் கிடைக்கிறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்கும். ஸோ எப்போவுமே அவுட் ஆஃப் the மணி நம்ம போக போகிறோம் அப்படின்னாலே பயங்கரமாக ரிஸ்க் எடுக்கிறோன்னு அர்த்தம். That is இப்போ நம்ம வந்து ஒரு பெரிய ஒரு பெரிய ரிஸ்கில் இறங்குறோன்றது தான் அவுட் ஆஃப் the மணி எல்லாருமே சொல்லுவாங்க. But out of the money நீங்கள் வந்து எந்த இடத்துல ஸ்ட்ரக்சரை கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டு அந்த ப்ரீமியமை வந்து பெட் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல உங்கள் ப்ரீமியம் விட டபுள் ட்ரிபிள் டைம் கொடுக்கறதுக்கு ப்ராபபிலிட்டிஸ் ஜாஸ்தி. இந்த மணி அட் the மணிலலாம் வந்து நம்ம கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ண முடியலன்னா நமக்கு ஸ்டாப் லாஸ் எல்லாம் ஹியூஜ் லாஸ் ஆகும். ஸோ அதனால தான் இதை அகைன் சொல்கிறேன். அகெயின் ஆப்ஷன்ஸ்லேயும் வந்து உங்களுக்கு எதுவுமே வந்து சும்மாலாம் வந்துடாது. நிறைய நீங்கள் ஸ்டடி பண்ணணும், நிறைய ஸ்டடி பண்ணி நிறைய ரிலேட் பண்ணி பார்த்துட்டு நிறைய எழுதணும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்னென்ன ஆயிருக்குன்னு அந்த ஒரு பர்டிகுலர் ஆப்ஷனை வந்து நீங்கள் எழுதிட்டே வந்தால் தான் எந்த இடத்துலேருந்து திரும்பி இருக்குன்றது தெரியும் நம்மளுக்கு. இப்போ நாங்கள் ஜென்ரலாக வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது வந்து நிஃப்டி லாஸ்ட் வீக், இப்போ இன் this week come இப்போ நடந்த வாரத்தில் வந்து நிஃப்டி வந்து மண்டே ஈவினிங்கே வந்து நிஃப்டியில் செல்லிங் வருது அப்படின்றத வந்து ஆப்ஷன் டேட்டா வச்சு அனலைஸ் பண்ணோம். அதுக்கேற்ற மாதிரி நிஃப்டி வந்து செல் ஆஃப் ஆச்சு. And the same time I T C அதையும் வந்து நாலாந்தேதி நவம்பர், that is செவ்வாய்க்கிழமை அன்றைக்கே வந்து ஈவினிங்கில் வந்து ஐடிசி வந்து டெஃபினட்டாக கீழே விழுன்ற மாதிரி ஆப்ஷன் டேட்டா வச்சு அனலைஸ் பண்ணோம். ஸ்டில் இப்போ அது கண்டினியூ ஆகுது. ஐடிசி கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீக்லேயே வந்து ஒரு செல் ஆஃப் இருக்கிறதுக்கு நிறைய ப்ராபபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு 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 ஆப்ஷன் டேட்டாவை வந்து நீங்கள் ஸ்ட்ரக்சர் பண்ணிவிட்டு அந்த ஸ்டாக்கை பற்றி நம்ம வந்து அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் ட்ரேட் எடுக்கும் போது பெரிய பேனிக்கெல்லாம் ஒன்றும் இருக்காது. அவுட் ஆஃப் the மணி பண்ணுறதால உங்களுக்கு வந்து பெரிய ப்ரீமியம் டிசாஸ்டரும் இருக்காது, ப்ரீமியம் டிசாஸ்டரும் பெருசாக இருக்காது. At the same time profit ரேஷியோவும் நல்லாயிருக்கும். I think இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் ETtamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.